வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. கொத்மலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லபுக்கலை தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் நேற்றைய தினம் மாலை ஐந்து மணியளவில் இடம்பெற்ற முச்சக்கர வண்டி விபத்தில் சாரதி உட்பட முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். கொழும்பிலிருந்து நானுஓயா எடின்பரோ தோட்டத்தை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி கண்டி நுவரேலியா வீதியில் லபுக்கலை தோட்ட தொழிற்சாலைக்கு அருகில் பிரதான வீதியை விட்டு விலகி சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்தில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்த சாரதி உட்பட மூவரை பொதுமக்கள் காப்பாற்றி நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றமை குறிப்பிடத்தக்கது. சராசரியாக இருபது சதவீதத்தால் மின் கட்டணத்தை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த கட்டண திருத்தம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரவுள்ளதாக அதன் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜயானத் ஹேரத் தெரிவித்துள்ளார். வீட்டு பிரிவின் கீழ் பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பது வரையிலான அலகுகளுக்கான கட்டணம் ஆறு ரூபாவாக இருந்ததை நான்கு ரூபாவாகவும், முப்பத்து ஒன்று தொடக்கம் அறுபது வரையிலான அலகுக்கான கட்டணம் ஒன்பதிலிருந்து பத்து ரூபாவாகவும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி முதல் ஆறு மாதங்களுக்கு புதிய கட்டண திருத்தத்தின் கீழ் கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வவுனியா நெழுக்குளத்தில் பனிரண்டு வாகன பேட்டரிகளை மகேந்திர ரக வாகனத்தில் ஏற்றிச் சென்ற ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளமையுடன் குறித்த வாகனத்தையும் கைப்பற்றியுள்ளனர். நெழுக்குளம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி C M P R K Diwulwewa அவர்களின் தலைமையிலான போலீஸ் குழுவினர் நெழுக்குளம் பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போதே குறித்த மகேந்திரா ரக வாகனத்தினை சோதனைக்குட்படுத்திய போது வாகனத்தில் பனிரண்டு வாகன பேட்டரிகளை மீட்டுள்ளனர். குறித்த வாகன பேட்டரிகளை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதியை போலீசார் கைது செய்தமையுடன் அவ்வாகனத்தினையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியில் உள்ள குளமொன்றிலிருந்து நேற்றைய தினம் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அப்பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் வீட்டிலிருந்து வெளியே சென்றுள்ள நிலையில் மீண்டும் வீடு திரும்பாமல் இருந்துள்ளார். இதனால் அவரது உறவினர்கள் இவரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் இவர் நேற்றைய தினம் அப்பகுதியில் உள்ள குளமொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த குளத்திற்கு அருகிலிருந்து இவரது துவிச்சக்கர வண்டி மற்றும் ஆவணங்கள் என்பவை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஊர்காவற்துறை போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மாத்தறை கம்புரிப்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்சேகொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கம்புரிப்பிட்டிய போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் காலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் மாத்தறை ரன்சேகொட பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதுடையவர் ஆவார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த வீட்டின் பெண் உரிமையாளர் நபரொருவருடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டிருந்துள்ளார். சம்பவ தினத்தன்று வீட்டின் பெண் உரிமையாளருக்கும் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதன்போது வீட்டின் பணியாளரும் அயல் வீட்டில் வசிக்கும் பெண்ணொருவரும் இணைந்து தகராறில் ஈடுபட்ட இருவரையும் சமரசம் செய்ய முயன்றுள்ளனர். இதன்போது தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபர் வீட்டின் பெண் உரிமையாளரையும் பணியாளரையும் அயல் வீட்டில் வசிக்கும் பெண்ணையும் கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். தாக்குதலில் பலத்த காயமடைந்த வீட்டின் பணியாளர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காலி கொழும்பு பிரதான வீதியில் பலப்பிட்டி பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் மூதாட்டியொருவர் உயிரிழந்துள்ளதாக அகுங்கல்ல போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் அம்பலாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு வயதுடைய மூதாட்டி ஆவார். மூதாட்டி பஸ் தரிப்பிடத்திலிருந்து புறப்படவிருந்த பஸ் ஒன்றில் ஏற முயன்றபோது அதே பஸ்ஸில் மோதுண்டு படுகாயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் பலப்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து ஏற்படுத்திய பஸ் சாரதி சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை அகுங்கல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காலியில் பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை நிலையமொன்றில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் மாபலகம வீதியிலுள்ள தனிபொல்ககா பகுதியில் கடையில் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீயை கட்டுப்படுத்தும் தீவிர முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் உள்ள வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்கரையில் மிதவையொன்று கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் குறித்த மிதவை கரையொதுங்கியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் அதேவேளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து பொதுமக்களின் உதவியோடு மிதவையை மீட்கும் பணியில் கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். கரையொதுங்கிய மிதவையை இராணுவம், கடற்படை, பொதுமக்கள் என பலர் பார்வையிட்டு வருகின்றனர். அண்மை காலமாக வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் மிதக்கும் கூடாரங்கள், மிதவைகள் போன்றன கரையொதுங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஹட்டன் ஹினியத்தேன பகுதியிலுள்ள உணவகம் ஒன்று இடிந்து விழுந்ததில் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஆறு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். நேற்றைய தினம் காலை ஏற்பட்ட விபத்தில் காயமடைந்த பாடசாலை மாணவர்கள் கினிகத்தேனை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கினிகத்தேனை நகருக்கு ஒரு பயிற்சி வகுப்பில் பங்கேற்க சென்ற மாணவர்கள் உணவு பெறுவதற்காக குறித்த உணவகத்திற்கு சென்றுள்ளனர். மாணவர்கள் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அவர்கள் நின்ற தளம் இடிந்து சுமார் பதினைந்து அடி கீழே விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த உணவகத்தின் பாதுகாப்பற்ற கட்டுமானமே விபத்துக்கு காரணம் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து கினிகத்தேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மாணவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளையில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக பேருந்து ஒன்றும் காரொன்றும் ஒன்றுக்கொன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பசறை பதுளை வீதியில் ஒன்பதாம் கட்டை கோணகலைக்கு செல்லும் சந்திக்கருகாமையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பில் இருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த கார் ஒன்று பதுளையிலிருந்து பிபிலை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்து ஒன்றுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தின் காரணமாக கார் வண்டிக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் எனினும் எவருக்கும் உயிர் சேதமோ காயங்களோ ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலதிக விசாரணைகளை பசறை போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகர் வாவியில் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய தினம் காலை அடையாளம் காணப்படாத நிலையில் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் உள்ள முனிச் விக்டோரியா நட்புறவு வீதியில் உள்ள வாவிக்கரையில் நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் ஒன்று கரையடைந்த நிலையில் இருப்பதை கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நீதிமன்ற அனுமதியை பெறும் நடவடிக்கையினை முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள நகைக்கடையில் நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டம் Parithi காவல்துறை மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை காவல்துறை பொறுப்பதிகாரி கலும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த வேன் சாரதி உட்பட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டு சந்தேக நபர்களை தேடி யாழ்ப்பாணம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடைக்கு சென்ற குழுவொன்று காவல்துறை புலனாய்வு பிரிவு என தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை Parithi சென்ற சம்பவம் குறிப்பிடத்தக்கது.
மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் மன்னார் நடுக்குடா பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் இராணுவத்தில் பணியாற்றிய நபர் எனவும் முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை தெரிவித்ததை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் குறித்த இந்த விடயம் தொடர்பிலும் கைது தொடர்பிலும் மன்னார் காவல்துறையினர் உறுதிப்படுத்தாத நிலையே காணப்படுகின்றது. இதேவேளை நேற்றைய தினம் கைது நடவடிக்கை இடம்பெற்ற போதிலும் அது தொடர்பில் எந்தவொரு ஊடக வெளியீட்டையும் மேற்கொள்ளாத காவல்துறையினர் சந்தேக நபர் தொடர்பில் தகவல் தெரிந்தால் தெரியப்படுத்துமாறு கோரி இன்றைய தினம் சந்தேக நபர் தொடர்பான ஓவியம் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். தொடர்ச்சியாக விசாரணைகள் குறித்து உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தாத நிலையில் தற்போது சந்தேக நபர் என்ற அடிப்படையில் ஓவியம் ஒன்றையும் வெளியிட்டு மக்கள் மத்தியில் காவல்துறை விசாரணை தொடர்பில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் தமிழ் விடுதலை போராட்டத்திற்காக உண்ணாவிரத போராட்டத்தில் தனது உயிரை தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்காக மேற்கொள்ளப்பட்ட நினைவு ஊர்தி பயணம் தொடர்பில் வாக்குமூலம் பெற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஆறாவது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்ட ஊர்தி திருகோணமலையில் கிழக்கில் சிங்கள குண்டர்கள் குழுவால் தாக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் சட்டத்தரணி நடராஜ் காண்டீபன் ஆகியோரும் இந்த தாக்குதலில் காயமடைந்தனர். இதேவேளை தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்தை தாக்கி சேதப்படுத்திய காட்சிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டவர்கள் மீது தாக்குதல் நடாத்திய காட்சிகளும் ஊடகங்களில் காணொலியாக வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு வெள்ளவத்தை காவல் நிலையத்திற்கு ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணிக்கு திலீபன் நினைவூர்தி தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவது அவசியம் என்று தெரிவித்துள்ளது. மேற்படி காவல்துறை பிரிவில் வசிக்கும் நடராஜ் காண்டீபன் கொழும்பு ஒன்று பழைய காவல் தலைமையக கட்டடத்தில் அமைந்துள்ள பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளார். அரசாங்க கையிருப்புகளுக்கு நெல்லிருப்புகளை கொண்டு வந்து வழங்கும் விவசாயிகளுக்கு உத்தரவாத விலைக்கு கூடுதலாக ஒரு கிலோ நெல்லுக்கு இரண்டு ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த அறிவிப்பை எம்பிலிப்பிட்டிய நெல் சேமிப்பு வளாகத்தின் ஆய்வு சுற்றுப்பயணத்தில் பங்கேற்று விவசாயம் மற்றும் கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன விடுத்துள்ளார். இதன்படி விவசாயிகள் குறிப்பிட்ட அளவு நெல்லை அரசு கையிருப்புகளை கொண்டு வந்து வழங்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்தோடு சில மாவட்டங்களில் நெல் கொள்முதல் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக கூறிய பிரதி அமைச்சர் நெல்லுக்கு உத்தரவாத விலையை நிர்ணயிப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார்.